ஒசூரில் கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பாக ராஜேந்திர சோழனுடைய அவருடைய பதவியேற்று ஆயிரம் ஆண்டு விழாவை நாங்கள் ஒசூரில் கொண்டாடினோம். சரியாக பத்து ஆண்டுகள் கழித்து இந்த வருடம் ராஜேந்திர சோழனுடைய கடாரம் கொண்டு ஆயிரம் வருஷம் ஆகுது, அந்த விழாவை கொண்டா கொண்டாடுகிறோம். இந்த நிகழ்வோடு சேர்ந்து என்னுடைய நான்கு நூல்கள் அங்கு அறிமுகம் செய்ய செய்திருக்கின்றோம். ஒரு நூல் வந்து என்னுடைய என்னுடைய சிறுகதைகள், இன்னொரு நூல் வந்து என்னுடைய கவிதைகள், இன்னொரு நூல் என்னுடைய அரி அறமாக நான்கு நூல். இந்த மூன்று நூல்களை தாண்டி ரொம்ப முக்கியமாக எல்லாரும் எதிர்பார்த்து இருக்கிற ஒரு நூல் என்னன்னு கேட்டீங்கன்னா கங்கையும் கடாரம் என்ற ஒரு நூல். இதுவரைக்கும் கங்கையும் கடாரம் என்று தனித்தனியாக நூல் வந்திருக்கின்றது. முதல் முறையாக கங்கைக்கும் கடாரத்துக்கும் பயணம் செய்து கள ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் ஒரு நூலை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த நான்கு நூல்களும் இன்று இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு மிக உறுதுணையாக இருக்கின்ற எங்களுடைய அறம் இலக்கிய அமைப்பு நண்பர்கள் மற்றும் என்னுடைய எலைட் ரோட்டரி நண்பர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நிகழ்வில் வந்து இந்த நிகழ்வை சிறப்பு செய்வதற்காக ஐயா பேரறிவி கவியறிவி அப்துல் காதர் வந்திருக்கின்றார். ஐயா கவியறிவி நம்முடைய அறிவுமதி வந்திருக்கின்றார். இதுக்கெல்லாம் முன்னும் சிறப்பு செய்கிற மாதிரி நம்முடைய கங்கை கொண்ட சோ சோழபுரத்தினுடைய மேம்பாட்டுக்குழு தலைவர் கோமன் வந்திருக்கின்றார். தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக சிறந்த பத்திரிகை ஆசிரியர்கள் மிஸ்டர் மு முருகேஷ், இன்னும் அது மாதிரி நிறைய நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த ஒசூரில் இருக்கின்ற நிறைய நண்பர்களும் எழுத்தாளர்களும் ஆய்வாளர்களும் நிறைய பேர் உங்கள் பொதுமக்களுக்கு வந்து கலந்திருக்கிறாங்க. அனைவருக்கும் எங்களுடைய அறம் இலக்கிய அமைப்பு சார்பாக நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கின்றோம். நான்கு நூலும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு க காலகட்டம். எப்படின்னா தமிழ்நாட்டில் கதை, கவிதை, கட்டுரை, ஆய்வு இதுதான் வந்து ஒரு தனி மனிதனுடைய அல்ல ஒரு பெரியனுடைய மிகப்பெரிய சாதனையாக இருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இப்படி இதுவரைக்கும் யாரும் செய்திருக்கான்னு தெரியாது. என்ன காரணம்னா ஏதாவது ஒரு ஆள் வந்து ஒரு துறையில் தான் வந்து வளர முடியும். ஒன்று கவிதை எழுதலாம், இல்லை கட்டுரை எழுதலாம். முதல் முறையாக கவிதையும் கட்டுரையும் வரலாறும் கள ஆய்வு என்ற நான்கு தளங்களில் வந்து இந்த நூல்கள் வந்திருக்கின்றன. இது இன்னொருத்தருக்கு மிக அரிதான ஒரு வாய்ப்பு தான். இதை இந்த ஒசூர் மண்ணில் செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்ற அந்த ஒசூர் மண், அது மட்டும் இல்லாமல் ஏறக்குறைய இந்த நாங்கள் வசிக்கின்ற கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மட்டும் இந்த இதோடு நாங்கள் சேர்த்துக்கிறோம். இந்த நூல்கள் வந்து கவிதையும் கட்டுரையும் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பூரா நாங்கள் களப்பணி செய்திருக்கின்றோம். உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய கங்கை வரைக்கும் பயணம் செய்திருக்கின்றோம். கடாரம் பயணம் செய்து தான் இந்த நூலை எழுதியிருக்கின்றோம். ஸோ களப்பயணமும் சேர்ந்து இந்த நூல் வெளிவந்திருப்பது மிக சிறப்பாக நான் கருதுகின்றேன்.